ஸ்கோர் வாங்கணும், இதில் நான் வந்து ஹை ஸ்கோர் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க.
ஆமாம், எல்லாரோட எண்ணமும் அதாக தான் இருக்கும்.
ம் அப்படி இருக்கும்போது அந்த எக்ஸாமுக்கான இதை ப்ரிப்ரேஷன் பண்ணிகிட்டே இருக்கும்போது இதையும் சப்போர்ட்டிவாக நம்ம இந்த ஹீலி ப்ரோக்ராம்ஸும் அவங்களுக்கு ரன் பண்ண கொடுக்கும்போது அவங்க சிஸ்டமில் அந்த எக்ஸாமுக்கான ஃபியரோ இல்லை அவங்களால முடியும் அப்படி முடியாதுன்ற ஒரு டவுட்டையோ அது வந்து கிளியர் பண்ணிடும்.
ஆமாம்,
ஸோ அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்களுடைய ஆரிக் பாடிக்கு என்ன வேணும் அது வந்து ஸ்ட்ரென்தன் பண்ண ஆரம்பிக்கும். அப்போ அந்த பயன்றதோ இல்லை டவுட்டுன்றதோ விலகிறத வந்து அவங்களால ஃபீல் பண்ண முடியும். கரேஜுன்ற ப்ரோக்ராம்ஸ் இருக்குது, அதுவும் கூட ரன் பண்ணும்போது இன்னும் அவங்க வந்து அந்த இதை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக பண்ண முடியும், எதுக்கும் பயப்பட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸ்டர்னலாக ஒரு மோட்டிவேஷன் ரொம்ப தேவையே இல்லாத இதுவே வந்து அவங்களுடைய இதுக்கு கிடைக்க செய்யுது. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் அக்யூட்டுன்னு ஒன்று இருக்குது.
அக்யூட்டுன்னு இருக்குது. எக்ஸாம் டைமுக்கு போகிறதுக்கு முன்னாடி இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ அதே மாதிரி தான் ம் அது வந்து தேர்ட்டி மினிட்ஸ் தான்.
தேர்ட்டி மினிட்ஸ் தான்
இப்போ நம்ம சிஸ்டம்ன்றது வந்து எல்லாமே ஃபிஃப்டீன் மினிட்ஸு.
ரெகுலராக பண்ணுறது.
ஆமாம்.
சிஸ்டம்ங்கிறது அக்யூட்டை நம்ம.